பயனு ஆமாங்களா நீங்க கேளுங்க அவங்க கதகதையா சொல்லுவாங்க அஞ்சாம் கூட படிக்கல பாதியில ஓடி வந்துட்டான் இப்படி விதவிதமா போட்டோ எடுத்து மாட்டி வைக்கிறது சரி சரி நீங்க போங்க

இது வருகன்னு வெய்ய காலம் ஊருக்குள்ள அங்கங்க அம்மா போட்டுருக்குது ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டு இருக்காம நேரத்தோட வீட்டுக்கு வந்து ஏன்டா செம்புலி எங்கடா போய் நேரம் ஆமா நேத்து வந்து குய்ய குய்யமையான்னு கத்திட்டு போறாரு அவரு விட்டு நான் கடிச்சிட்டியாம ஏன்டா அது என்ன வச்சேன் சரி சரி இந்த இதுல சாத்துக்குடி சூசு தக்காளி சூசு பழமெல்லாம் வச்சிருக்கேன் அரை மணி நேரத்துக்கு ஒருத்தர ஏதாவது என்னங்க வெளியே வர மாட்டேங்குது வெளியில எடுத்து விட்டா போகுது என்னடா மோட்டர் சைக்கிள் அவர் கூட சரி உட்கார்ந்தா உட்காந்தா அவ்வளவு மரியாதை இருக்காதுங்க ஆத்தா திட்டம் வராதா சரிங்க

சொல்லி வணக்கம் சொல்லி வணக்கம் வணக்கம் ஏன்னு இவ்வளவு நேரம் தூங்கிட்டீங்களா ஆமாங்க வேணுங்க இன்ன என்னத்துக்கு கூலாத்திட்டே இருக்கீங்க படுக்கல என்ன 10000 அங்க அப்பன்ட்ட வாங்கி அந்த பளபொட்டிக்கு எங்க அப்பன்ட்ட வாங்கி இன்னைக்கு நான் வரட்டும் ரெண்டே அப்பளண்டா அங்க பாறா உட்கார் அம்மா ஜென்னபத்தி நீ போகலாம் மாட்டிங்கம்மா ரொம்ப காரந்தக்கேன் ஏன் கூடவே என் பிள்ள படம் முடிஞ்சு ஒரு மணிக்கா ரெண்டு மணிக்கோ அசதியா வருவான் ஆமா ஆமா அசதி நாள் பூரா மம்பட்டிய புடிச்சு பிறந்து கட்டிட்டாரு அவனை கூட போறதில் நானாச்சு அவனாச்சு கேட்ட மாதிரி கழுதா கலர் மாத்தா கலர் மாத்தா கலர் மாத்தா

இவ்வளவு தூரம் ஜபர்தஸ்தா பேசிட்டு வரியே உங்க அப்பா என்ன நோட் அடிக்கிற மிஷனா வச்சிருக்கான் செலவு பண்றதுக்கு ஒரு அர்த்தம் வேண்டாம் நீ என்ன எப்ப பாரு காசு பண்றது பத்தியே பேசிட்டு இருக்க நான் கேட்காம வேற ஏவண்டா கேப்பா நீ என்ன எதுக்கு அப்பத்த பெத்ததே சொத்தை காப்பாத்துறதுக்கு அழிக்கிறதுக்கு இல்ல இது ஒண்ணு நீ சம்பாதிச்ச சொத்து கிடையாது எங்க தாத்தா சம்பாதிச்சது தாத்தாவா ஆமா தாத்தா சம்பாதிச்சத அனுபவிக்கிறதுக்கு பேரனுக்கு உரிமை இருக்கு எந்த கோட்டுக்கு போனாலும் இது செல்லும் ஓட்டு ஐயோ ஐயோ நெஞ்சு வலிக்குதுங்க ஐயோ ஒடியாங்களே என்னாச்சு என்னாச்சு நெஞ்சு வலிக்குதுங்க ஏ சிம்பிளி ஓடி போய் வைத்திய கூட்டானா போ